ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இயேசு அன்பளர் ஊழியத்தின் வாயிலாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாள் கர்த்தருடைய நாள். இந்த நாளில் தேவனுடைய கிருபை, இரக்கம், சமாதானம் நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஒவ்வொரு ஜனத்தின் மீதும் இருக்கின்றதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இத்தனை மாதங்களாக தேவன் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாப்பாய் நடத்தினதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கடந்த சில மாதங்களாக நிகழ்ச்சி போட முடியாத ஒரு சூழல், நிந்தனைகள், வேதனைகள், பாடுகள், எங்கு சென்றாலும் பிரச்சனைகள், இவைகள் மத்தியிலே சில தடைகள் ஏற்பட நிமித்தமாக யூடியூப் சேனலில் நம்ம நிகழ்ச்சியை போட முடியல. அதற்காக நான் வருந்துகிறேன். ஆனாலும் ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்ற வார்த்தையின்படி தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனை பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், பிரச்சனைகள் சூழ பாளையம் இறங்கினாலும் கர்த்தருடைய பெரிதான கிருபை தாங்கும் என்ற சந்தேகமில்லை. ஆகவே இனி வரும் நாட்களில் நம்முடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து காணலாம். இந்த 9ஆம் மாதத்திலே மீண்டும் தேவன் நிகழ்ச்சி பதிவு பண்ண செய்தார். அக்டோபர் மாதத்திலிருந்து நிகழ்ச்சி தொடர்ச்சியாக வரும். எத்தனை பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள் வந்தாலும் கர்த்தருக்காய் பக்தி வரைக்கும் பிரகாசிக்க தேவன் உதவி செய்வார். காரணம், தாயின் கருவில் இருக்கும் முன்னே நான் முன்குறித்தேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபை, பலன், இரக்கம், சமாதானத்தை கொடுத்து நடத்துவார் என்று சந்தேகமில்லை. ஒருவேளை ஊழியத்தில் குறைபட்டு காணப்படலாம், அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறைபட்டு காணப்படலாம், அல்லது செய்கின்ற காரியமெல்லாம் தோல்வியாக காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்லிவிட்டார், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரை முன்வைத்து செல்லுங்கள்.
ஹல்லேலூயா. ஏனென்றால் இன்றைக்கி நாம் இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தை தேடி ஓடுகின்றோம். ஆனால் அதை சுதந்திரத்துக் கொள்ள முடியாதபடி நமக்குள்ளே பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள், விசுவாச பின்மாற்றம், அனைவருடைய வாழ்விலே விசுவாச பின்மாற்றம் சூழ்ந்து காணப்படுகின்றது. இந்த சூழல் மாற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் ஜெபம், வேத வாசிப்பு, ஆலய கூடுகை, ஐக்கிய ஜெபம் இவை கண்டிப்பாக நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இதை நாம் விட்டு விடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பாடுகள் எல்லாம் சூழ்ந்து காணப்படுகின்றது. சின்ன சின்ன விஷயத்தை கூட நாம் தடுமாறி போய்விடும். ஆகவே கிறிஸ்துவனுடைய வார்த்தையை நம் இதயத்தில் பூர்த்தி செய்தோம் என்று சொன்னால் நாம் எதையும் கண்டு அஞ்சிவிட வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைத்து போக வேண்டாம். அவருடைய கிருபை நம்மை தாங்கும், ஏந்தும், தப்பு வைக்கும் என்பது சந்தேகம் இல்லை. ஆகவே தொடர்ந்து இயேசு அன்பர் நிகழ்ச்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த VINOTH John என்ற யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துங்க. ஏனென்றால் இது கர்த்தருடைய காரியம். இந்த காரியத்தை நாம் உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு ஆத்மா இந்த வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்டால் அது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டாடும் என்ற சந்தேகம் இல்லை. ஆகவே நீங்கள் நிகழ்ச்சியை கேள்விப்பட்டாலோ அல்லது பார்த்தாலோ அல்லது நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது யூடியூப்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ கண்டாலோ இந்த VINOTH John என்ற சேனலை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான பலனை தேவன் வாழ்க்கையிலே செய்வார் என்ற சந்தேகம் இல்லை. நாம் ஒரு ஜெபத்தை எடுத்து வார்த்தையை தியானிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, சில மாதங்களாக பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள் எங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் இந்த 9ஆம் மாதத்தில் மீண்டுமாக நிகழ்ச்சியை பதிவு பண்ண செய்து அது 10ஆம் மாதத்திலே கொண்டு வர செய்கின்றக்காக நன்றி சுவாமி. அதற்கு கிடைத்த பலனுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த நிகழ்ச்சி அன்னையுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றக்காக நன்றி. நான் அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி பெற்று வாழ உதவி செய்வீராக. யார் யார் என்னென்ன நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றார்களோ அந்த நோக்கம் நிறைவேற நீங்கள் உதவி செய்யுங்க கர்த்தாவே. இந்த வார்த்தையை ஒன்றும் வீணாய் போகக்கூடாது. அடியேன் தியானித்து இந்த வார்த்தையை கொடுக்க முயற்சிக்கின்றேன். கர்த்தாவே, இந்த வார்த்தையுடைய கிரியை நீங்கள் கொண்டு வாங்க. அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீங்கள் உருவாக்குங்க. நான் புல்லுக்கு ஒப்பான ஒரு மனுஷன். இந்த மனுஷனுக்கும் ஜீவ சுவாசத்தை கொடுத்தவர் நீர் ஆண்டவராகவே அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. உங்களை நாம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. துதி கன மகிமையில உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமை உண்டாகட்டும். 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக வெளிக்காட்டுகின்றது. வாசிக்கலாம். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. யோவான் புஸ்தகத்திலே தேவனுடைய ஊழியன் இவ்வாறாக சுட்டி காட்டுகின்றார். நம்முடைய செயலின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையானது எதை சுட்டி காட்டுகின்ற சொன்னால், நம்முடைய ரட்சிப்பை குறித்து தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. எதை இழந்து போகக்கூடாது? நமக்கு தேவன் கொடுத்த ரட்சிப்பை நாம் இழந்து போகக்கூடாது. ஏனென்றால் இன்னைக்கு அநேகர் வேத வசனங்களை தியானிப்பதிலே பல வித்தியாசங்கள் காணப்படும். ஆகவே இந்த வசனமானது கள்ள போதகர்களுக்கு விலகி நம்முடைய ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று வசனம் சுட்டி காட்டுகின்றது. அதை நாம் எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? வசனத்தை நாம் நன்றாக தியானிக்க வேண்டும். நாம் நினைக்கலாம், கள்ள போதகர் எப்படி கண்டுபிடிக்கிறார் என்று சொல்ல நினைச்சோம் என்று சொன்னால், நம்ம அவங்க இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. எதுவுமே தேவையில்லை. நம்முடைய பார்வை சிலுவையை நோக்கி இருந்தால், நம்முடைய விசுவாசம் சிலுவையை நோக்கி காணப்பட்டால், நம்முடைய வாஞ்சை சிலுவையை நோக்கி காணப்பட்டால், நம் வசனத்தின் மூலமாக எக்காரணம் கொண்டும் இழந்து போவது இல்லை. ஏனென்றால் தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்தில் புடமிட்டு காணப்படுகின்ற பொழுது அந்த வசனம் நம்மை காத்துக்கொள்ளும். ஒருவர் நம்மிடத்தில் பேச வருகின்றார் சொன்னால் அவர் எவ்வாறாக பேசுகிறார் என்பதை தேவனுடைய வார்த்தை நமக்கு மிக அழகாய் சுட்டி காட்டிவிடும். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நாம் நன்கு அறிந்து கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் ஒருபோதும் எந்த விதமான கள்ள போதகத்திற்கும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு முரணான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தேடி சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை நான் உறுதியாய் பற்றி கொண்டு உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து அதை எப்படி நான் ஆராய வேண்டும், அதை எப்படி நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் வெளிப்படுத்துங்க என்று சொல்கின்ற பொழுது தேவன் அவருடைய வார்த்தைகளை கொண்டு நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்வோம்? மேலோட்டமாக வார்த்தைகளை தியானித்து விட்டு அதனுடைய அர்த்தத்தை வேறொரு நபர் சொல்கின்ற பொழுது அதை உள்வாங்கிக் கொண்டு இதுதான் சரி என்று சொல்லி நாம் வியாக்கியானம் செய்து கொண்டிருப்போம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்க மாட்டோம். உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்க, இதுக்கு பலன் என்று சொன்னோடனே நம்முடைய வாழ்க்கையில் என்ன தோணும்னா, தேவன் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க போகின்றாரு அல்லது ஆசீர்வாதத்தை கொடுக்க போகின்றாரு, நான் பணக்காரன் ஆயிடுவேன், வீடு வாசல்லாம் கட்டிடுவேன் அப்படின்ட்டு மேலோட்டமான மக்கள் இந்த வார்த்தையை தியானிப்பார்கள்.
ஆனால் தேவன் அதை சொல்லவில்லை. நம்முடைய வாழ்விலே தேவன் கொடுத்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பின் நிமித்தமாக நம்முடைய வாழ்விலே காணப்படுகின்ற ஆவியின் கனிகள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆவியின் கனிகளை குறித்து தான் தேவன் சொல்லுகின்றார். அதை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவன் சில இடங்களிலே எச்சரிக்கையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கக்கூடும். அவை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் சுட்டி காட்டுகின்றார். இன்னைக்கு அநேகர் செய்கின்ற தவறு என்னவென்று சொன்னால், அந்த எச்சரிக்கையை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் 10ஓடு 11ஆக தோளில் போட்டுக்கொண்டு அதை கடந்து போகின்ற பொழுது அதனுடைய சம்பவம் நடக்கின்ற நேரத்திலே, ஐயோ ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை நான் கேட்க தவறிவிட்டேன் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கின்றார்கள். எல்லாமே பிரச்சனை முத்தும்போது தான் நம்ம தேவனுடைய வார்த்தையை தேடுறோம், சமாதானத்தை தேடுறோம், ரட்சிப்பை தேடுறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையை தேடுறோம். அது சமாதானம் ஆன உடனே மறுபடியும் பழைய குடி கதவை தேடி கதையாக பின்மாற்றம் அடைகின்றோம். அதுபோல் நாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன கிடைக்கும், இன்றைக்கி என்ன கிடைக்கும், இப்படி நம்ம வாழக்கூடாது. தேவனுக்குள்ள மரணமே வந்தாலும் அவருக்காக பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசம், அந்த ரட்சிப்பு, அந்த விடுதலை தான் தேவன் விரும்புகின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக சுட்டி காட்டுகின்றது. வாசிக்கலாம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கிரீடம் என்பது தேவன் நமக்கு கொடுத்த கனமான ஊழியம். இந்த கனமான ஊழியத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை யார் கையிலும் நம்ம ஒப்பு கொடுத்து விடக்கூடாது. என்னால் முடியலை, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லி தேவன் கொடுத்த அந்த கனமான ஊழியத்தை நாம் இழந்து போகக்கூடாது. அது குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது எனக்கு தேவன் கொடுத்த ஒரு ஊழியம். இந்த ஊழியத்தை நான் தேவனுக்காக உண்மையோடும் உத்தமத்தோடும் ஒரு அர்ப்பணிப்போடும் செய்வேன் என்ற வாஞ்சை, விசுவாசம், அந்த பூர்ண பலன் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் நம்மால் நிச்சயம் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடியும் என்பது சந்தேகமில்லை. இந்த காரியங்கள் எல்லாம் தேவன் எதற்காக நமக்கு சுட்டி காட்டுகிறார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், நாம் தேவ வசனத்தை கேட்டு அந்த வசனத்தினுடைய சாராம்சத்தை நன்றாக விளங்கி கொண்டு அதோட நன்மை தீமையை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் எந்த ஒரு கள்ள போதகத்தை குறித்தும் நாம் இடறிப்போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய சமூகத்தை நற்சாட்சியுள்ளவர்களாய் நாம் வாழ முடியும் என்று சந்தேகம் இல்லை. ஆகவே தேவனுடைய வார்த்தையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்க உலகத்தில் நம்முடைய ரட்சிப்பை கெடுக்கும்படி அநேக வழிகள் இருக்கின்றது. பொதுவாக இணையதளத்தை பார்த்தோம் என்று சொன்னால் செகண்டில் நாம் கெட்டு போய்விடுவோம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, சிந்தனையின் இச்சை, செயல்களின் இச்சை என்று அநேக காரியம் நாம் பார்க்க முடியும். ஆகவே நம்முடைய ரட்சிப்பு, நமக்கு தேவன் கொடுத்த பொறுப்பு, ஊழியங்கள் அல்லது ஸ்தாபனம் அல்லது சுவிசேஷம் அல்லது பாடல் தாளந்து அல்லது அந்நிய பாஷைக்கு விளக்கம் கொடுக்கின்ற தாளந்து அல்லது தீர்க்க தரிசன தாளந்து, இப்படி எந்தெந்த கிருபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்றாரோ அந்த கிருபைகளை இழந்து போகாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் செய்கின்ற ஒரு மிக லேசான ஒரு காரியம் என்ன சொன்னால், தேவன் ஒரு கிருபையை கொடுத்துருப்பார். அந்த கிருபையினுடைய பலன் வந்த உடனே அவங்க பின்மாற்றம் அடைந்து சுய சிந்தனைக்கு சென்று விடாங்க. சுய சிந்தனைக்கு போகின்ற பொழுது அவங்க செய்கின்ற எல்லா காரியமும் தோல்வியை காணும். தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதித்தால் அதை திரும்ப பிடுங்க மாட்டார். காரணம், இங்கே தாவீதுடைய வாழ்க்கையை பாருங்க. தாவீது ஒரு தவறு செய்கின்றார். அந்த தவறு நிமித்தமாக ஏற்படுகின்ற ஒரு பாடு, அவருடைய பிள்ளைகள் தன் கண்முன்னே சாகின்றதை பார்க்கின்றார். அவருடைய ஆஸ்தி அந்தஸ்தி அநேகர் கொள்ளையிடுவதை பார்க்கின்றார். காரணம், தான் செய்தது தவறு என்று தெரிந்தும் அதை செய்ய முற்பட்டதால் தேவன் தாவீதுடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கவில்லை. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாதபடிக்கு சிக்குண்டவனாய் காணப்பட்டான். தான் செய்தது தவறு என்று உணர்ந்த பின்பு தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் படிட்டு மன்றாடி, கடவுளை என்னை மன்னிங்க என்று சொல்லி கதறுகின்ற பொழுது அந்த இடத்திலே தேவன் விடுதலை கொடுக்கின்றார். மாறாக தாவீது வம்சத்தின் மூலமாகத்தான் தேவன் தேவாலயத்தை கட்ட உதவி செய்கின்றார். அது மாத்திரமல்ல, அதே தாவீது வம்சத்தின் மூலமாகத்தான் கிறிஸ்துவும் பிறக்கின்றார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. காரணம், தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டபடியால் யாருமே அவருடைய ராஜ்யத்தை பிடுங்க முடியவில்லை. இன்றைக்கு நமக்கு தேவன் கொடுத்த அந்த சுவிசேஷ ஊழியம், பிரசங்க ஊழியம், பாடுகின்ற ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம் அல்லது விடுதலை ஊழியம், என்னென்ன ஊழியங்கள் தேவன் உங்கள் கையில் கொடுத்துக்கிறாரோ அதை நாம் இழந்து போகாத படிக்கு தேவனுடைய சமூகத்தில் சரியான முறையில் ஜெபத்தோடும் வேத வாசிப்போடும் நாம் கடந்து வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே நம்முடைய காரியங்கள் தேவனுடைய பார்வைக்கு அருமையாய் காணப்பட வேண்டும். அவருடைய பார்வைக்கு அருமையாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் எதையும் குறித்து கலக்கம் கொள்ளாமல் அவர் பாதத்தை நாம் இருகளாக பற்றி கொண்டோம் என்று சொன்னால் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நம்மால் பெற முடியும். அவர் சொல்லியது போலவே உங்கள் செயலின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாருங்கள். ஹல்லேலூயா. நாம் சின்ன காரியமாக இருந்தாலும் பொறுப்போடு செய்தோம் என்று சொன்னால் அதுக்கு கிடைக்கின்ற வெகுமதி அநேகமாய் காணப்படும். ஆகவே நமக்குன்னு தேவன் கொடுத்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் நாம் பொறுப்போடு காணப்பட்டால் நிச்சயமாக தேவனுடைய பார்வை நாம் அருமையாய் காணப்படும் சந்தேகமில்லை. எவரும் நம்மை வீழ்த்த முடியாது. சத்துருவானவன் சரி, அல்லது மனுஷனாலும் சரி, யாருமே நம்மை வீழ்த்த முடியாது என்பது தேவன் நமக்காக 100% உண்மையாக காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் கலக்கம் கொள்ளாமல், பயம் கொள்ளாமல், அல்லது பின்மாற்றம் அடையாமல் கிறிஸ்துவை குறித்து, அவருடைய ஐக்கியத்தை குறித்து நீங்கள் வாஞ்சியாயிருப்பீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் தேவன் உங்கள் வாழ்க்கையை பெரிய காரியங்களை செய்வார். இதை நாம் சீரும் சிறப்பாக செய்கின்ற பொழுது தேவன் அந்த பலனை பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்க உதவி செய்கின்றார். நாம் செய்கின்ற மனுஷருக்காகவோ அல்லது குடும்பத்திற்காகவோ இல்லாமல் பரலோக ராஜ்யத்திற்காக நாம் செய்கின்ற பொழுது நம்முடைய பலனானது தேவனுடைய பார்வையிலே அருமையாய் காணப்படுகின்றது. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்க்கின்ற பொழுது, எதாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கின்ற சொல்லி நாம் பார்க்கின்றோம். இதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கின்ற சொல்லி தேவனுடைய வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, இது ஏன் சொல்கிறார் என்று சொன்னால், பல நேரங்களில் நாம் ஒரு நன்மை செய்துவிட்டோம் என்று சொன்னால் அதை 1000 மட்டும் சொல்லி காட்டி நாம் இடறிப் போகின்றோம். காரணம், நாம் செய்த நன்மையானது மக்கள் பார்க்க வேண்டும், மக்கள் கேட்க வேண்டும், அவருக்காக நாம் தியாகப்படுகின்றோம் என்று நமக்கு நாமே ஒரு கோட்டையை கட்டிக்கொண்டு இந்த வார்த்தையின் நாம் இடறிப் போகின்றோம். ஆகவே மனுஷருக்காக, அற்ப மனுஷனுக்காக அல்லது ஒன்றுமில்லாத புகழுக்காக நாம் செய்யாதபடி கிறிஸ்துவுக்காக நாம் செய்கின்ற பொழுது அது 1000 மடங்கு பலனை கொடுக்கும். ஒருவேளை இன்னைக்கு நாம் ஓடி ஓடி தேவனுடைய ஊழியத்தை செய்தாலும் ஒன்றுமே இல்லை என்று நாம் கடந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு சென்றோம் என்று சொன்னால் நம்முடைய புகழானது இந்த சமூகத்தில் ஒரு முன்மாதிரியாய் காணப்படும். காரணம், நாம் வடித்த கண்ணீர், நாம் செய்த தியாகம், நாம் செய்த நன்மை, இவையெல்லாம் சேர்ந்து வருகின்ற சந்ததிக்கு அது ஒரு முன்மாதிரியாக காணப்படும். ஆகவே எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கிறிஸ்துவுக்காக என்று நாம் ஓடி ஓடி செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் பெரிய காரியம் செய்வார். நம்மை மக்களுக்கு முன்பாக நிற்க செய்வார். அவருடைய சமூகத்திலே வலது பார்சத்தில் வீற்றிருப்போம் என்று சந்தேகம் இல்லை. இந்த உலகத்தில் யாருமே நீ மதிக்கலை, யாரும் உதவலை அப்படின்னு நாம் அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும் நம்மை குறித்து அதிக கரிசனை கொண்டு காணப்படுகின்றார். அவர் நம்மை உயர்த்துவார், அவர் நம்மை தாங்குவார், அவர் நம்மை ஏந்துவார், தப்புவிப்பார் என்ற சந்தேகம் இல்லை. ஆத்தும ஆதாயங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ரட்சிப்பை காத்து கொள்ள முடியும். யார் வந்தாலும் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நன்மை எது தீமை எது நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் பலனை பரலோகத்தில் 1000 மடங்கு பெருக செய்ய சந்தேகமில்லை. அது மாத்திரமல்ல, நீங்கள் இங்கு விதைக்கின்ற விதையானது நன்மையாய் காணப்பட்டால் அவருடைய பலன் 100 மடங்கு பெருக செய்வார் என்று சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த வார்த்தை நிமித்தமாக சுவாமி கற்றுக்கொண்ட காரியத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தை குறித்து நாங்கள் எவ்வாறாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நீர் கொடுத்த ரட்சிப்பை குறித்து நாங்கள் எவ்வாறாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நீர் கொடுத்த கனியை குறித்து நாங்கள் எவ்வாறாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுபோல் எங்களுடைய பலனானது மனுஷர்களுக்காக நாங்கள் செய்யாமல் கிறிஸ்துக்காக செய்ய எங்கள் இருதயத்தை இலக்கிப்பனக்காக நன்றி சுவாமி. ஆகவே நாங்கள் இந்த உலக சிற்றின்பத்தை நோக்கி ஓடாமல் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி ஓட எங்கள் உதவி செய்வீராக. நாங்கள் கேட்ட வார்த்தை எங்கள் வாழ்விலே மாற்றத்தை கொண்டு வருவதாக. நாங்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்ள உதவி செய்யும். நீங்கள் கொடுத்த கிருபையை காத்துக்கொள்ள உதவி செய்யும். நீங்கள் கொடுத்த பலனை காத்துக்கொள்ள உதவி செய்யும். நீங்கள் கொடுத்த ஊழியத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும். நீங்கள் கொடுத்த பாட்டு தாந்தி காத்துக்கொள்ள உதவி செய்யும். எங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய மகிமை மாத்திரம் விளங்குவதாக. நாங்கள் இந்த ஊழியத்தை செய்கின்ற பொழுது, உமக்காக எழும்புகின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது, இந்த உலக ஐஸ்வர்யத்தை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்கின்ற பொழுது உலக பிரகாரமாக நாங்கள் செல்லாமல் கிறிஸ்துக்காக கிறிஸ்துக்குள் வாழ உதவி செய்யும் சுவாமி. ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு சுவாமி, அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்க என்ன நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற உதவி செய்யும். தெளிந்த அறிவு கொடுத்து ஆசிரிப்பீராக. எங்கள் வார்த்தை வராமல் போயிருமோ என்று நான் எண்ணி கலக்கம் கொண்ட பொழுது சுவாமி இந்த வாயோடே போ என்று சொல்லி இத்தனை மாதங்களாக கடந்து வர செய்தீங்க. ஆகவே உங்களுடைய வார்த்தையை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் என் நாவல வாங்க, என்னை மறைச்சி நீங்கள் வெளிப்படுங்க. தாவே, நீர் கொடுத்த சுகத்திற்காக நன்றி, நீர் கொடுத்த சமாதானத்திற்காக நன்றி, நீர் கொடுத்த ஐஸ்வர்யத்திற்காக நன்றி சாமி. இனி ஒரு நாட்களில் தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை தியானிக்க புது பலன், புது கிருபை, புது காரியங்களை கற்றுக் கொடுத்து நடத்துவீராக. கண்ணீரோடு, கவலையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு இருக்கின்ற ஜனங்களுக்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. தகப்பனே, எந்த காரியமாக இருந்தாலும் ஜெயமாய் முடிய உதவி செய்யும். முற்றிலுமாய் முடிய சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமை பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.